பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆதிபிதா ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொட்டு இறுதி நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமுதாயத்தவர் வரை ஒவ்வொரு சமுதாயத்தினரின் வாழ்க்கை காலங்கள் மாறுபட்டவையாகும். ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். அதற்கு பின்னர் வந்த சமுதாயத்தினரின் ஆயுட்காலம் குறைந்து குறைந்து இறுதி நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்போ உலகில் அறுபத்தி மூணு வருடங்கள் வாழ்ந்தார்கள். தற்போதுள்ள சமுதாயத்தினரின் வாழ்க்கை காலம் அறுபது முதல் எழுபதாக உள்ளது. அதிகபட்சம் பார்த்தால் நூறு வயதில் முடிகிறது. இறைவன் நம்மை மறுமையில் எழுப்பி கேட்கும் கேள்விகளில் ஒன்றுதான், நீங்கள் எவ்வளவு காலம் பூமியில் வாழ்ந்தீர்கள் என்று. இதை அல் குர்ஆன் இப்படி கூறுகிறது.
قال كم لبثتم في الأرض عدد سنين؟
அல்லாஹ் கூறுவான், பூமியில் நீங்கள் எத்தனை ஆண்டுகள் தங்கியிருந்தீர்கள்? இந்த கேள்விக்கான விடையும் புனித அல் குர்ஆனிலே உள்ளது. அல் குர்ஆன் இதற்கான விடையை இப்படி கூறுகிறது.
قالوا لبثنا يوما أو بعض يوم فاسأل العادين.
அவர்கள் கூறுவார்கள், ஒரு நாள் அல்லது பகுதி நாள் தங்கினோம். ஆகவே எண்ணக்கூடியவர்களிடம் நீ கேட்பாயாக. இது என்ன? அல் குர்ஆன் கூறுகிறது, ஒரு நாள் அல்லது ஒரு நாளின் பகுதி நாட்கள் தான் தங்கியதாக. நாமோ அறுபது முதல் நூறு வயது வரை இப்பூமியில் வாழ் வாழ்கின்றோமே, இதன் விளக்கம்தான் என்ன? நாம் பூமியின் காலத்தோடு மனுஷரின் காலத்தை ஒப்பிட்டு பார்த்தால் அது எப்படி? அதையும் அல் குர்ஆனே கூறுகிறது.
ويستعجلونك بالعذاب ولن يخلف الله وعده وإن يوما عند ربك كألف سنة مما تعدون.
நபியே, அவர்கள் உம்மிடம் வேதனையை அவசரமாக தேடுகின்றனர். அல்லாஹ் தனது வாக்கை அறவே மாற்ற மாட்டான். நிச்சயமாக உமது இறைவனிடம் ஒரு நாள் என்பது நீங்கள் எண்ணக்கூடியவற்றிலிருந்து உங்கள் நாட்களிலிருந்து ஆயிரம் ஆண்டுகளை போன்றதாகும். இறைவனின் கூற்றுப்படி ஒரு மனிதன் இவ்வுலகில் ஆயிரம் வருடங்கள் வாழ்ந்தால் இறைவனிடத்தில் அது வெறும் ஒரு நாள் வாழ்ந்ததாகத்தான் பார்க்கப்படும்.
பூமியில் ஆயிரம் வருடங்கள் வாழ்ந்தால் இருபத்தி நாலு மணித்தியாலங்கள் தான் வாழ்ந்ததாக கணக்கிடப்பட்டால், ஐநூறு வருடங்கள் வாழ்ந்தால் பன்னிரண்டு மணித்தியாலம், இருநூத்தி ஐம்பது வருடங்கள் வாழ்ந்தால் ஆறு மணித்தியாலம், நூத்தி இருபத்தைந்து வருடங்கள் வாழ்ந்தால் மூணு மணித்தியாலம், அறுபத்தி ரெண்டரை வருடங்கள் வாழ்ந்தால் ஒன்னரை மணித்தியாலம். ஆக இன்று நாம் அறுபத்தி ரெண்டு வருடங்கள் உலகில் வாழ்ந்தால் மறுமையின் பார்வையில் வெறும் ஒன்றரை மணித்தியாலங்கள் வாழ்ந்ததாகத்தான் கணக்கிடப்படும். அதாவது வெறும் தொண்ணூறு நிமிடங்கள். இதை இன்னும் சற்று ஆழமாக சிந்தித்து பார்த்தால் இந்த காணொளியை கேட்டுக்கொண்டிருக்கும் நம்மில் அதிகமானவர்கள் எமது தொண்ணூறு நிமிட வாழ்க்கையில் பாதியையோ அல்லது கால்வாசியையோ வாழ்ந்து முடித்தவர்களாகவே தான் இருப்போம். எப்படி என்று பார்க்கின்றீர்களா? அதாவது ஒருவருக்கு இருபது வயதாகும் போது அவருடைய அரை மணித்தியாலம் முடிந்து விடுகிறது. நாற்பது வயது முடியும் போது அறுபது நிமிடங்கள் முடிந்து விடுகிறது. ஆக நமது வாழ்ந்து முடிந்த வயதை வைத்து நாம் இப்புல பூவுலகில் எத்தனை நிமிடங்களை வாழ்ந்து முடித்தோம் என்பதை கணக்கிட முடியும். மீதியுள்ள சில நிமிடங்களையாவது இறைவனின் பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள எமது கண்மணி நாயகத்தின் வழி நடந்து அற்பமான இவ்வுலக ஆசைகளை விட்டு நீங்கி மறுமையில் வெற்றி பெற எமது இறைவனை இருகரம் ஏந்தி பிரார்த்திப்போம். வஸ்ஸலாம்.